Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு மாசி மாத ராசி பலன்கள். இந்த மாசி மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, சனி பகவான் மீனத்திலும், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்தில் இருக்காங்க. இதில் எந்த மாறுதல் இல்லை. ஆனால் குரு பகவான் மட்டும் இந்த மாசி மாதம் வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி அடைகிறது. எப்ப சார் நிவர்த்தி அடைகிறது? மாசி மாதம் 27, அதாவது 11/3/2026 அன்று குரு பகவான் வக்ர நிவர்த்தி. இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள், அதாவது காலச்சக்கரத்தினுடைய 11வது வீடான கும்ப மனையில 5 கிரகங்கள் இணைய போகுது. எந்தெந்த கிரகங்கள் அப்படின்னா ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த 5 கிரகங்கள் இணைவது ஒரு அமைப்பு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு மாசி மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்கள், எது சிறப்பு நமக்கு, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு சிறப்புங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு சந்தேகம், சார் ராசியை வச்சு பலனை பார்க்குறதா இல்லை லக்னத்தை வச்சு பார்க்குறதா? ராசிங்கிறது மனதின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன், லக்னங்கிறது தன்னுடைய உயிர் ஆத்மார்த்தமாக கிடைக்கக்கூடிய பலன். உங்கள் ஜாதகத்தில் பாருங்க, ராசி வலிமையா இருக்கா, லக்னம் வலிமையா இருக்கா? ராசிநாதனோடு நிறைய கிரகங்கள் சேர்ந்திருக்கா, இல்லை லக்னநாதனோடு நிறைய கிரகங்கள் சேர்ந்திருக்கா? ஸோ இதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும். ஆனால் ரெண்டுமே நமக்கு முக்கியம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, மாசி மாதம் எப்படி இருக்க போகுது? தனுசு ராசியினுடைய நாதன், அதாவது குரு பகவான் இந்த மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறது. அதாவது ஏற்கனவே உங்க ராசிநாதன் வக்ரமாகி மிதுனத்தில் இருந்தார் அல்லவா? இப்போ இந்த மாசி மாதம் கரெக்டாக 27ஆம் தேதி 11/3/2026 அன்று உங்கள் ராசிநாதனான குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்கள் ராசியை பார்ப்பதும், முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதும், லாபஸ்தானத்தை பார்ப்பதும் ஒரு நல்ல அமைப்பு. சில தடங்கல்களை கொடுத்து கொண்டிருந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அத்தனை தடங்களும் விலகப் போகிறது. மனதில் தன்னம்பிக்கை கிடைக்கப் போகுது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறது. அப்போ தைரிய வீரியம் என்பது பலப்பட போகிறது இந்த மாசி மாதம். இந்த மாசி மாதம் பாருங்க, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் சூரிய பகவான் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அப்போ பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும், 10க்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான புதனோட சேர்ந்து இருப்பதும், சுக்கிரன் லாபஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரனும் 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ 9, 10, 11ஆம் அதிபதிகள், ஏன்னா 9 பாக்கியம், தொழில், லாபம், இது அத்தனையும் பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அப்ப 5 கிரகங்கள் இந்த மாதம் மாசி மாதம் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது தனுசு ராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. அப்ப தொட்டது துலங்க போகுது, நினைத்த காரியங்கள் ஜெயமாக போகிறது, மனதில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்க போகிறது, உற்சாகம் தரக்கூடிய செயல்கள்ல, அதாவது மனசு ஒரு மாதிரி இருட்டுத்தன்மை, ஒரு டல்லா இருந்த உங்களுக்கு, விடை தெரியாத உங்களுக்கு இப்ப விடை கிடைக்க போகிறது. உங்களுக்கு ஒரு ரூட் காமிக்க போகுது, இப்படித்தான் நம்ம போகணும், இப்படித்தான் செயல்பட போறோம் அப்படிங்கிற அத்தனை விதமான நல்லவைகள், நல்ல அறிவையும் நல்ல புத்திசாலித்தனத்தையும் மதிநுட்பத்தையும் தரக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா ராசிநாதனான குரு பகவான் ஒரு நல்லவர், உங்க ராசி அதிபதி 5 கிரகங்களை பார்க்கிறார். ஒன்று நல்ல அமைப்பு. அதுவும் 5க்குரியவன் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் உச்ச பலம் பெறக்கூடிய மாதம், உச்ச பலத்தோடு இருக்கு. அப்போ இந்த செவ்வாய் பகவான் மாசி 11ஆம் தேதி 3ஆம் இடத்துக்கு போறார். அப்போ லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதியை பார்க்குது, 9ஆம் அதிபதியை பார்க்குது, 10ஆம் அதிபதியை பார்க்குது, 11ஆம் அதிபதியை பார்க்குது. இயற்கையாகிய இறைவன் கொடுத்த வரத்தினுடைய அடிப்படையில் நல்லவைகள், நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய, உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள். ஒரு வேலையில் என்ன ஒரு ப்ரமோஷன், ஒரு பொதுநலத்தன்மை, பொதுநல உணர்வு, சமுதாயத்தில் ஏதாவது ஒரு அங்கீகாரம், ஒரு கௌரவம், ஒரு புகழ், ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த தனுசுக்கு அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். பண ரீதியாக இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்க போகுது. ஏன்னா 5ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கு. ஆனால் என்ன, வரவும் வரும், கொஞ்சம் செலவும் அதிகமாகும். ஏன்னா விரையாதிபதியான செவ்வாய் 2ல் இருக்கா, அப்போ ஏதாவது ஒரு செலவும் இருக்கும். அது சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. பிரயாணம் கை கொடுக்கும். பிரயாணத்தின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் தேடி வரும். புதிய ஒப்பந்தங்கள் நடக்கும். தகவல் தொடர்பு துறையினால் அனுகூலங்கள், மேன்மைகள் உண்டு. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட இருக்கிறவங்க, தன்னுடைய பேச்சை மூலதனமாக வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் இருக்கின்றவர்கள், அதாவது பணத்தை போடாம புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நன்மைகள் தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள், வீடு வாங்குறதுக்கு ஒரு ஒப்பந்தம் போடுறதுக்கு அல்லது வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு, வீட்டை ஆல்டர் பண்ணக்கூடிய அமைப்பு, புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், இடம் சார்ந்த விஷயத்தில் ஒரு இடத்தை வாங்குறது, இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தனுசு ராசி அன்பர்கள். ஒரே விஷயம் என்னன்னா, அங்கே ராகு உட்கார்ந்துருக்கார். அந்த ராகு இருக்கின்ற காரணத்தால் புதன் அங்கே இருக்கிறனால டாக்குமெண்ட்டு, இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பார்க்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். ராகு மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால சிறு தூர தூர தேச பிரயாணங்கள். ஒன்பதாம் இடம் என்பது தூர தேசம், மூன்றாம் இடம் என்பது சிறு தூரம். ஸோ இந்த தூரங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். நான்காம் இடத்துல சுகஸ்தானம், சுகத்தை கொடுக்கக்கூடிய நான்காம் இடத்தில் சனி பகவான் தன ரெண்டாம் அதிபதி நான்கில் இருக்கிறார், இருக்கலாம். குருவின் வீட்டில் இருக்கிறது நல்ல தன்மைதான். அப்போ சனி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள். அதே சமயத்தில் மக்கள் தொடர்பு, மக்கள் கனெக்டிவிட்டிங்கிறது கண்டிப்பாக உண்டு. சூரியன் சிம்மத்தை பார்க்கறதுனால அரசியல்வாதிகளுக்கு அனுகூலம், ஆதாயம் உண்டு. அரசியல்ல ஈடுபடக்கூடிய, அரசு சார்ந்த விஷயத்தில் செயல்படுத்தக்கூடிய சில வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. ஐந்தாம் அதிபதி உச்ச பலத்தோடு அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்கறது ஒரு கூடுதல் சிறப்பு. அப்போ குழந்தைகளால் நன்மைகள் உண்டாகும். குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை குழந்தை காரக கிரகம் பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாசி மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கு. அப்போ குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாசி 11க்கு அப்புறம் நல்லா இருக்கு. குழந்தை பாக்கியத்தில் எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை. அந்த இடத்தில் ராகு இருக்கிறதுனால ட்ரீட்மெண்ட், செயற்கை முறையில் கருவூட்டல், ஸோ இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுத்து செயல்படுத்தவும் கூட சக்சஸ் கொடுக்கக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த காலகட்டம் நன்மை பயக்கும். அப்போ குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. குழந்தைகள் டிராவல் பண்ணக்கூடிய, குழந்தைகள் வெளியில போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா குழந்தைகள் நலன் நன்றாக இருக்க போது சூரியன் ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. அரசு எக்ஸாம், ஏற்கனவே டிகிரி முடித்தவர்கள் எல்லாம் அரசு வேலைக்கு செல்லணுங்கிற எண்ணம் இந்த காலகட்டம் ஆழமாக உங்க மனதில் பதியப்படும்.
கவர்மெண்ட்டுக்குள்ளே போயே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் ஆழமாக உங்கள் மனசில் ஊறும். கவர்மெண்ட் அல்லது நிர்வாக திறமை சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். ரைட். சுபகாரியங்கள் குரு 7ல வக்ர நிவர்த்தி அடைகிறது. அப்போ சின்ன சின்ன தடைகள் இருந்திருந்தாலும் அந்த தடைகள் அத்தனையும் தகர்த்தெறியப்படுகிறது. அப்போ திருமண பாக்கியம் கை கூடக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்கு. அப்போ தனுசு ராசி என்பவர்களுக்கு திருமணம் செய்வதும், ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தேடி வரும். அப்போது ஏற்கனவே இதுவரைக்கும் திருமணமே வேண்டான்னு நினைச்சவங்களுக்கு கூட அந்த எண்ணங்கள் உங்கள் ஆழ் மனதில் ஒரு துணை வேண்டும் என்கின்ற எண்ணம் ஆழமாக உங்கள் மனசில் பதியப்படும். 9, 10, 11 கனெக்ட் ஆகிறதுனால தொழில் நன்றாக இருக்க போகிறது, வேலை நன்றாக இருக்க போகிறது. வேலையில் சில மாற்றங்கள் வரும், அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கப் பெறுவீர்கள். ப்ரமோஷனுக்கு தடை இல்லை, இடமாற்றத்துக்கு தடை இல்லை, புது ஜாப் தேடுவதற்கும் வேற மாறுவதற்கும் எந்த தடை இல்லை. தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த தொழில் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள், ஏன்னா உங்கள் மனசுல தான் சில குழப்பங்கள் கொடுத்துருக்கோம். குரு வக்ரமாக இருந்தார், இல்லைன்னா அவசர முடிவுகள் ஏதோ ஒன்று எடுத்துட்டு கொஞ்சம் தடுமாற்றத்துடன் இருக்கக்கூடிய தனுசுக்கு இப்போ அந்த தடுமாற்றம் நீங்க பெறும் தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். பொது நலத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள், பொது நலத்தில் செயல்படுவது, நீங்கள் சம்பாரித்த ஒரு பணத்தை ஒரு குறிப்பிட்ட 1% 2% பொது சேவைக்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம், பெரியவர்களினுடைய பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடுன்னு எடுத்துட்டா உங்க ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது இந்த தனுசுக்கு எப்பவுமே சிறப்பு. தட்சிணாமூர்த்தியை கெட்டியாக பிடித்து கொண்டாலே போதும், உங்க மனசு, எண்ணம், செயல் திறன், குழப்பங்கள் அத்தனையும் விலகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் தசாநாதனும் புத்திநாதனும் மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி நிச்சயமாக பலனும் மாறும். ஒரு துல்லியமான பலன் வேணும், உங்களுடைய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதாவது 2026 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்போதான் சார் திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன்லேயோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.